இதுக்கு தாராபுரத்தில் லிஸ்டர் விடுதி இருக்கிறது அதுல நாற்பது குழந்தைகளுக்கு திருமண்டலத்தில் இருந்து உணவு தொகை போகிறது ஒரு குழந்தைக்கு ஆயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் அந்த நாற்பதாயிரம் ரூபாயில அங்கு எண்பத்தி ஐந்து பிள்ளைகள் சாப்பிடுகிறார்கள் ஒவ்வொரு குழந்தையும் ஐநூறு ரூபாயில முப்பது நாள் சாப்பிடுகிறது நீங்கள் ஐநூறு ரூபாய்க்கு ஒரு சாலை வாங்கிட்டு வந்து எனக்கு போடுகிற பொழுது அது நீங்கள் என்னை கனப்படுத்துவதாக நீங்கள் நினைக்கிறீர்கள் ஆனால் அது என் கரிசனையை கனவீனப்படுத்துவதாக நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு வீட்டினுடைய ஹவுஸ் ஹோல்ட் ஒரு கர்த்தருடைய வீட்டின் பணியாளாக இருக்கிற நான் எல்லோருக்கும் உணவு கிடைக்க வேண்டும் என்பதை நான் நினைக்கிறேன் நினைக்கிறேன் இன்றைக்கு மட்டும் இந்த ஷால் அனுமதிக்கப்படுகிறது நாளைய இருந்து இந்த ஷால் தடை செய்யப்போது ஊர்வலம் மாலை மேளம் பிளெக்ஸ் ஆரத்தி அனைத்தும் தடை செய்யும்